அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக கருதப்படக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உலக புகழ்பெற்ற கார்த்திகை தீப திருவிழா. இந்த கார்த்திகை தீப திருவிழாவுக்கு தற்போது கொடியேற்றத்தோடு தொடங்கி ரொம்பவே சிறப்பாக தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் அந்த திருவண்ணாமலை பற்றி ஒரு வீடியோ ஒன்று ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மலையே சிவமாக காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிவபெருமான் தான் மலையாக அங்கு அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மலையானது சிவனே அமர்ந்திருக்கிறதால அங்கு ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது ரொம்பவே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது திருவண்ணாமலையில் இப்படி ஒரு நிகழ்வா அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிக நிலச்சரிவு ஏற்பட்டு ரொம்பவே ஒரு சங்கடமான நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த நிலையில் அந்த நிலச்சரிவு பற்றி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அவை என்ன அப்படிங்கிறதான் நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது சிவபெருமானுடைய மூன்றாவது கண் திறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிற ஒரு விரிவான விஷயங்களை, விரிவான தகவல்களை நாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்க அல்லது திருவண்ணாமலை பற்றி எனக்கு இந்த கருத்து தெரியும், இந்த நிகழ்வு திருவண்ணாமலையில் நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டது அப்படின்னு உங்களுக்கெல்லாம் நிறைய கருத்து இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய கருத்துக்கள் தெரிஞ்சுக்கணும், ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும், இது என்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே தடையாக இருக்குது, அதை நான் மாற்றணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலத்தில் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். சரி, நாம் இப்போ திருவண்ணாமலை பற்றி என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, இந்த கடந்த ஒரு வாரமாகவே அதிகமான மழை பெய்து வருது. வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் முப்பதாம் தேதி கரையை கடந்தது. இதன் காரணமாக புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் அதிகனமழை கொட்டி தீர்த்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் கிழக்கு பக்கத்தில் நிறைய நிலச்சரிவு ஏற்பட்டு ரொம்பவே ஒரு துயர சம்பவங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் வெள்ளம் காரணமாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் சிவபெருமான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோ காட்சி ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் அந்த திருவண்ணாமலை மலையை பார்த்துட்ருக்குங்க. அந்த மலையில் நடுவிலே ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்க காட்சி தான் பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியானது சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணை திறந்தது போன்ற காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அங்கே சிவபெருமான் தான் அம மலையாக அமர்ந்திருக்கிறார். அந்த இடத்துல கண் போன்ற ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் தற்போது இப்போ இணையதளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. ஆனால் திருவண்ணாமலையில் தற்போது தீபத்திற்காக கொடியேற்றம் நடந்து ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. இதனால் நிறைய பக்தர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியிலையும் இருக்காங்க. ஆனாலும் பழைய நிலைக்கு இப்போது திருவண்ணாமலை திரும்பி வருகிறது அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் இருக்கக்கூடிய நிறைய ஆச்சரியங்கள் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாமலே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் முதன்மையானது அப்படின்னும், பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலம் என்று சொல்லலாம். நால்வராலும் பாடப்பட்ட திருத்தலம் என்று சொல்லலாம். எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு தலம். அதாவது இந்த ஊரில் பிறந்தா அவங்களுக்கு முக்தி கிடைக்கும், இந்த விஷயத்த நினச்சா செஞ்சால் அவங்களுக்கு முக்தி கிடைக்கும், இப்படியெல்லாம் வழிபட்டால் முக்தி கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய நிலையில் திருவண்ணாமலை அப்படின்னு நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் தான் இந்த தலம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் மகா கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக நடக்கும். அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா ரொம்ப பிரசித்தி பெற்றதாக கருதப்படுது. தமிழ்நாட்டில் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி கார்த்திகை தீப திருவிழா கொண்டாட இருக்கிறோம். இதற்கு பிரபலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கொடியேற்றத்தோடு திருவிழா தொடங்குது. இந்த அண்ணாமலையார் கோவில் கருவறை முன்பு இருக்கக்கூடிய அறுபத்தி நான்கு அடி உயர தங்க கொடி மரத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாட்டோடு கொடி ஏற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் இங்கு நாள்தோறும் காலை மற்றும் மாலை வேளையில் சுவாமி வீதி உலா அழைத்து செல்லப்படும். டிசம்பர் ஒன்பதாம் தேதி அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய வெள்ளி தேரும், பத்தாம் தேதி பெரிய தேரும் இழுக்கப்படும். முக்கிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் கருவறையில் பரணி தீபமும், மாலை ஆறு மணி அளவில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை மீது மகாதீபமும் ஏற்றப்படும் அப்படிங்கிறது தான் இங்கு முக்கியமான தகவலாக பார்க்கப்படுது. திருவண்ணாமலையில் அப்படின்னு திருவண்ணாமலை அப்படின்னு பேர் சொன்னாவே முதல்ல நமக்கு அந்த கார்த்திகை தீபம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த கார்த்திகை தீபத்தை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. கோவில் வளாகத்தில் திரண்டிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் தங்க கொடிமரத்தில் சிவாச்சாரியார் கொடியேற்றி தொடங்கி வைத்திருக்காங்க. இந்த இங்கு இருக்கக்கூடிய இந்த மகா தீபத்தை தரிசனம் செய்ய நம்ம ஊரில் மட்டும், அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இருந்து இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடியதை, அங்கே வந்து வழிபடக்கூடியதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருவண்ணாமலையில் இப்படி தீபம் ஏற்றி இருக்கக்கூடிய காட்சியானது இப்போது ரொம்பவே ஒரு வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் இங்கு நிலச்சரிவு ஏற்பட்டிருந்தது அப்படிங்கிறதையும், நிலச்சரிவோடு சேர்ந்து சிவபெருமான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்திருக்கிறார் என்று கூடிய தகவலும் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இங்கு கிழக்கு பக்கத்தில் வ உ சி நகர் பதினோராவது தெரு அருகே மலையிலிருந்து பாறை ஒன்று உருண்டிருக்கு. அந்த பாறை உருண்டதுலாம் இந்த நிலச்சரிவு இருந்துரு நடந்திருக்கு. இதில் அங்கிருந்த ஒரு வீட்டில் வசிக்கக்கூடிய கணவன் மனைவி குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதோடு இந்த மண் சரிவு குறித்து நிறைய வல்லுநர்களால் இப்போது ரொம்பவே விசாரணை நடத்தி பார்த்துட்ருக்காங்க, பரிசோதனை செய்துட்ருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் சமீபத்தில் திருவண்ணாமலை போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலத்திற்கு நான் இன்னும் போனதில்லை, ஆனால் இதுக்கு மேலே போகணும் அப்படின்னு ஆர்வப்பட்டீங்கனாலும் மறக்காமல் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். இந்த கார்த்திகை தீபத்தின் மூ மூலத்தலம் இந்த தலம் அப்படின்னு சொல்லலாம். ஆதார தலங்களில் இது மணிப்பூரக தலம் அப்படின்னும், இந்த தல மலை உச்சியில் ஏற்படக்கூடிய மகா தீபத்தில் இது உலக புகழ்பெற்ற தலம் அப்படின்னு சொல்லலாம். நகரினுடைய மத்தியில் மலை அடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து விரிந்திருக்கிறது. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்கும். இந்த கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் இருக்குங்க. நூற்றி நாற்பத்தி இரண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதனடியில் பாதாள பாதாள லிங்கம், அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி மூன்று செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம் இது. ஆலயத்தின் உள்ளே சிவகங்கை தீர்த்தமும் பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் இருக்கும். கொடிக்கம்பம் அருகே செந்தூர் விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்கிறாரு. பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இருக்கும். மேலும் இது மட்டும் இல்லாமல் காலபைரவர் சன்னதியும் இருக்கும். இங்கே முருகப்பெருமான் இளையனார் என்ற பெயரில் மூன்று இடங்களில் வணங்கப்பெறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சிவபெருமானே அண்ணாமலையாக இங்கு காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். இந்த மலை காந்த மலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். காரணம், இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்குமா. கிருத யுகத்துல இது அக்னி மலையாகவும், திரேதா யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல தாமர மலையாகவும், இந்த கலியுகத்துல கல்மலையாகவும் திகழுது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க.
திருக்கைலாயத்தில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த சிவபெருமானுடைய கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடுறாங்க. இந்த பிரபஞ்சமே இருண்டு போகுது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு ஆளாகிறாங்க. இதனால ஏற்பட்ட பாவத்தை போக்க இந்த பூவுலகில் காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில அன்னை காமாட்சியாக தவம் இருக்கிறாள். ஒரு நாள் கம்பை நதி வெள்ளத்துல தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்தபடி அன்னை காமாட்சி இதனை அணைத்து அணைக்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். இதனால் அன்னையினுடைய பாவத்தை சிவபெருமான் நீக்கிறாரு. ஐயனே, நீங்கள் எப்போது என்னை பிரியாது இருக்க எனக்கு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய இடபாகத்தை தந்திரலுமாறு அவர் சொல்லி அவரும் அதை கொடுக்கிறாரு. இதுவே இப்படி சக்தி வேண்டுகிறாங்க. இதற்கு சிவபெருமான் அண்ணாமலை என்று தவம் செய் என உத்தரவிட்டாரு. இப்படியாக இந்த தலத்தினுடைய பெருமைகளை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை கோவில் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.